எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் அமாவாசை கும்பிட போகிறோங்க. அமாவாசைக்கு என்னென்ன சமையல்னு பார்க்கலாம். 50 கிராம் துவரம் பருப்பு, 2 பச்சை மிளகா, 5-6 பல்லு பூண்டு உரிச்சு போட்டுருங்க. 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம், இது எல்லாமே போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பருப்பை வச்சுருங்க. அதை பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். அரிசி கழுவி வச்சுட்டேன் சாதத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வாழைத்தண்டை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மெலிஸ் மெலிசாக கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது அரிசி கழுவுன தண்ணியில் போட்டுட்டு ஒரு தென்னங்குச்சி எடுத்து நல்லா அலசிட்டு தென்னங்குச்சி கழுவிடுங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து நார் எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளியும் நல்லா மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. 2 எடுத்துக்கோங்க. ஒன்று பருப்பில் போட்டாச்சு, ஒன்று வந்து இதில் சேர்த்துட்டேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ மூடி வச்சுட்டேன், பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ இது உடனடி ரசங்க, எமர்ஜென்சிக்கு வச்சுக்கலாம். புளி 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 பிஞ்ச் புளி, ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம். இது பூண்டு வந்து ஒரு 5-6 பல், 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாமே போட்டாச்சு. ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு எப்போவுமே ரசத்துக்கு நிறைய சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தியாகும். இப்போ 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மிளகு அரைச்சிட்டு ஒன்றும் பாதியுமாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு ஒரு பல்ஸ் விடுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே இன்றைக்கி சமையல் பண்ணிட்டேன். வீடியோ போடவே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லாமல் என்ன நம்ம வீடியோவில் காமிக்கிறதுன்னு எனக்கே புரியல. இப்போ வந்து ரசம் தாளிச்சிட்டேங்க. ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து வாழைக்காய்க்கு பரட்டி வச்சிடுறேன். மஞ்சத்தூள் வந்து 1/4 ஸ்பூனு, 1 ஸ்பூன் ஃபுல்லாக மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் கல் உப்பு. தண்ணி தெளிச்சிட்டு கல் உப்பு கரையிட்டும். இதை அப்படியே பெசரி வச்சிடலாம். வாழைக்காய் ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு அரிசி கழுவுன தண்ணியில் போட்டிருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியில் போட்டால் கருக்காது, அதுக்காக தான் அரிசி கழுவுன தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ வந்து வாழைத்தண்டு பாருங்கள், சூப்பராக ஒரு 5 to 7 நிமிஷத்தில் வாழைத்தண்டு வெந்துடும். இது எல்லாம் வாழைத்தண்டுங்க, சீக்கிரம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை வந்து அதில் சேர்த்துட்டேங்க. இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை. இப்போ கடைஞ்சி வச்ச பருப்பு எடுத்து இதில் சேர்த்துட்டேங்க. தேவையான தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ இது கொதித்து கரெக்டாக நம்ம பெருங்காயத்தூள் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் போடுவேன், இல்லை என்கிட்ட. இப்போ தாளிச்சிக்கலாங்க சாம்பார். 2 முழு காஞ்ச மிளகா, 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1 பிஞ்ச் சீரகம், 1 பிஞ்ச் வெந்தயங்க. வாசனையாக இருக்கும் நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்திங்கன்னா. இப்போ வந்து தாளிச்சாச்சு சாம்பார். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாத்திரம் மாற்றிட்டேன். இப்போ அடுத்தது வந்து பீன்ஸ் பொரியல் தாங்க செய்ய போகிறேன். இப்போ கட் பண்ண வாழைக்காவை இதில் பெரட்டி வச்சிடலாங்க. இப்போ கல் உப்பு கரைஞ்சிடுச்சு. கட் பண்ண வாழைக்காவை இதில் வந்து நல்லா பெரட்டி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க மூடி. ஏன்னா காரம் எல்லாமே அதில் ஒட்டி இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக வறுத்துறாங்க. சீக்கிரம் நம்ம சமைக்கணுன்னா இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் சீக்கிரமே சமைச்சிடலாம். மொத்தமே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட ஆகாது, நமக்கு டக்கு டக்குன்னு ஆகிடும். இப்போ அடுத்தது வந்து பீன்ஸ் பொரியலுங்க. 2 ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்து ஆஃப் பாயில் வேக வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணல் வச்சு 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு இது எல்லாமே போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து சின்னதாக ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நார்மல் பச்சை மிளகானா பரவாயில்ல, இது எங்கள் வீட்டில் வளர்ந்தது, காரம் கிடையாது. நார்மல்னால் 1 2 சேர்த்துக்கோங்க. 180 கிராம் வந்து பீன்ஸ் சேர்த்துட்டேங்க. பீன்ஸ் சேர்த்து ஒரு செகண்ட் வதக்கிட்டேங்க. வெங்காயம் ஒரு செகண்ட் வதங்கினோடனே பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. பீன்ஸு நல்லா ஒரு செகண்ட் வதக்கிட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது, கூடுமான வரைக்கும் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வேக வச்ச பருப்பு அந்த தண்ணியே போதுங்க. சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இது 5 to ஒரு 7 நிமிஷத்தில், நான் டைம் வச்சு தாங்க சமைப்பேன். ஒரு 7 நிமிஷத்தில் இது வெந்துருங்க. பீன்ஸு சிம்மிலேயே வேக வைங்க. ஃப்ரெஷ்ஷான பீன்ஸுங்க. டைம் இது கேரட்டுன்னா ஒரு 5 நிமிஷம் தாங்க, பீன்ஸுன்னா ஒரு 7 நிமிஷம் வேகுங்க. அதுக்கப்புறம் வாழைக்காவை வந்து நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லா எண்ணெய் ஊற்றிடுங்க. இதில் வந்து மொறு மொறுன்னு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு வரும் வாழைக்காய். இப்போ சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டு சாம்பார், அதுக்கப்புறம் பீன்ஸ் பொரியல், வாழைக்காய் வறுவல், ஒயிட் ரைஸு, ரசம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிட போகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, நல்லா இருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.